வணக்கம். கும்பகோணத்திலிருந்து திருவையாறு செல்வதற்கு ஒரு பாதை உண்டு. கும்பகோணம் சுவாமிமலை அப்படியே நம்ம திருவையாறு போகலாம். அப்படி போற வழியில கும்பகோணத்திலிருந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர். சரி, திருவையாறுலேருந்து கும்பகோணத்துக்கு போற பாதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருவையாறுலேருந்து போறேன் அப்படின்னா பன்னெண்டு கிலோமீட்டர். அங்க குரங்கு ஆடுதுறை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஆடுதுறையில மிக பிரம்மாண்டமான பெருமாள் கோவில் இருக்கு. ஆடுதுறைங்கிறது கும்பகோணம் தாண்டி இருக்கே அந்த ஆடுதுறை இல்லை, இது கும்பகோணத்திலிருந்து திருவையாறு செல்லக்கூடிய வழியில இருக்கிற ஆடுதுறை. இந்த ஆடுதுறையில ஊர் இவ்வளவு பெருசுனாக்க கோயில் இவ்வளவு பெருசு இருக்கு. கோயில் இவ்வளவு பெருசு, ஊரு சின்னது. ஊரை விட கோவில் பிரம்மாண்டம்னு சொல்ற அளவுக்கான ரொம்ப அழகான கோவில். இந்த கோவில்ல பெருமாள் அற்புதமாக சேவை சாதித்து நமக்கெல்லாம் அருளை வழங்கி கொண்டே இருக்கிறார். அப்படி ஒரு அற்புதமான கஷேத்திரம் தான் ஆடுதுறை பெருமாள் கஷேத்திரம். இந்த ஆடுதுறை பெருமாளுடைய திருநாமம் ஜெகத் ரட்சக பெருமாள். ஜெகத், ஜெகத்னா உலகம், பூமி, இந்த மனிதர்கள் நாமெல்லாம் வாழறோமே ஜெகத். அதே போல ரட்சகம்னா ரட்சிப்பவர், காத்தருள்பவர் அப்படின்னு பேரு. அப்படி உலகத்தை காத்து அருளக்கூடிய பெருமாளாக திகழ்கிறார் ஆடுதுறை திவ்ய தேசத்தில். இந்த அதனால ஜெகத் அப்படிங்கிறது ரட்சகம்ங்கிறதெல்லாம் சமஸ்கிருத வார்த்தை. தமிழில் அவருக்கு இன்னொரு பேரும் இருக்கு, வையம் காத்த பெருமாள். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. வையம்னா இந்த உலகம்னு அர்த்தம். அதேதான் அதை அப்படியே தமிழ்ல சொல்றாங்க. ஜெகத் ரட்சக பெருமாள் அப்படின்னும் வையம் காத்த பெருமாள் அப்படின்னும் திருநாமத்தோடு திகழ்கிற இந்த பெருமாள் கோவிலுக்கு வாழ்க்கையில ஒரு தடவையாவது போயிரும். ஏன்னா பிரிந்த தம்பதியை சேர்த்து வைக்கக்கூடிய ஸ்தலம் இது. ஏங்க கல்யாணமே ஆகலைங்க, அப்பதானே சேர்ந்து வாழறதோ பிரிஞ்சு வாழறதோ, என்னங்க நீங்க அப்படின்னு ஏக்கத்தோட சொல்றவங்களுக்கு கல்யாண வரம் தரக்கூடிய ஸ்தலமாகவும் இது திகழ்கிறது. கல்யாணம் நடக்கிறதுக்கு நல்ல சம்பாத்தியம் வேணாமா, நல்ல வேலை வேணாமா, நல்ல உத்தியோகம் இருக்க வேண்டாமா, கடை வச்சிருக்கேன், வியாபாரம் பண்றேன், தொழில் செய்யறேன், பிஸ்னஸ் பண்றேன், அது சிறந்து இருக்க வேண்டாமா அப்படிங்கிற கவலையும் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா? அப்படி நல்ல உத்தியோகம் வேணும் அப்படின்னு பிரார்த்தனையோடு வருபவர்களுக்கு நல்ல படிப்புக்கேற்ற, தகுதிக்கேற்ற, திறமைக்கேற்ற வேலையை தந்தருளக்கூடிய பெருமாளாக இவர் இங்கே சேவை சாதிக்கிறார். அதே போல தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், அதை லாபம் கொழிக்கும் விஷயமாக நமக்கு அருள்பாலிப்பதற்காகவே இங்கே கோயில் கொண்டிருக்கிறார் வையம் காத்த பெருமாள். மீனவர்கள் ஒரு காலத்துல அப்படி மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு நாள் போன போது அந்த சமயத்துல ஏதோ ஒரு பெரிய ஒரு மீன் ஒண்ணு அம்புட்டுருச்சுடா அப்படின்னு சொல்லி எல்லா மீனவர்களும் ஓடி வந்து அந்த மீனை அந்த வலையிலிருந்து அப்படி எடுத்து இழுத்து கஷ்டப்பட்டு அதெல்லாம் முடியவே இல்லை அதை இழுக்கிறதுக்கு.
திமிங்கில மாதிரி ஏதோ மாட்டிடுச்சுடா அப்படின்னு பார்த்தாக்க அங்கிருந்து நமக்கு தென்பட்டவர் தான், அப்படி மீனவர்களால் நமக்கு கிடைக்கப்பட்டவர் தான் அந்த விக்கிரக திருமேனி தான் இந்த பெருமாளுடைய திருமேனி அப்படின்னு கோயிலுடைய ஸ்தல புராணம் விவரிக்குது. இந்த கோவில்ல தாயாருடைய திருநாமம் புஷ்பவள்ளி தாயார் அப்படின்னு பேரு. புஷ்பவள்ளி தாயாரையும் வையம் காத்த பெருமாளையும் தொடர்ந்து பதினாறு நாட்கள், தொடர்ந்து டெய்லி பதினாறு நாட்கள் வணங்கி வந்தாலும், அல்லது பதினாறு சனிக்கிழமைகள் வணங்கி வந்தாலும், அல்லது மாதம் ஒரு சனிக்கிழமை அப்படின்னு மாசா மாசம் ஒவ்வொரு சனிக்கிழமை வீதம் தொடர்ந்து பதினாறு சனிக்கிழமைகள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் கல்யாண வரம் நமக்கு கிடைக்கும் என்பது நிச்சயம் என்கிறார்கள் இந்த கோவிலோட பட்டாச்சாரியர்கள். அதே போல இந்த கோவில்ல இருக்கிற பக்தர்கள் சிலர்கிட்ட நான் ஒரு தடவை பேசும்போது, சார் நான் இன்னைக்கு தொழிலையும் வியாபாரத்திலையும் சிறந்து விளங்குறேன் அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு இந்த கோவில் தான் காரணம், இந்த பெருமாள் தான் காரணம். அப்படி ஒரு வரப்பிரசாதி தான் வையம் காத்த பெருமாள். நான் ஒரு முப்பதாயிரம் ரூபாயை வச்சுக்கிட்டு ஆரம்பிச்ச கடை இன்னைக்கு ஒரு நாளைக்கே முப்பதாயிரம் வருமானம் வரக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உயர்ந்திருக்கு அப்படின்னும், நான் சின்னதா ஆரம்பிச்ச ஒரு பிஸ்னஸ் இன்னைக்கு பெரிய அளவுல பத்து பேரை வைத்துக்கொண்டு வேலை செய்கிற விதமாக உருமாறி பெருசா இருக்கு அப்படின்னும் ரெண்டு மூணு பக்தர்கள் உதாரணத்துக்கு என்கிட்ட சொல்லும் போது நான் வியந்து போனேன். அப்பேற்பட்ட தொழில் வியாபாரம் சிறப்பதற்கான கஷேத்திரமாகவும் இந்த ஆடுதுறை ஜெகத்ரட்சக பெருமாள் கோவில் திகழுது. அதே போல தாயாருக்கு மல்லிகை மலர் சார்த்தி வேண்டிக் கொள்றதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். பெருமாளுக்கு சர்க்கரை பொங்கல், கல்கண்டு சாதம் இப்படி ஏதேனும் ஒரு நெய்வேத்தியத்தை உங்களால எப்ப முடியுதோ அப்ப அங்க வழங்கி பக்தர்களுக்கு விநியோகம் செய்தாலும் கூட நம் வாழ்க்கையையே இனிக்க செய்வார் ஜெகத் ரட்சக பெருமாள் அப்படின்னு. வையம் காத்த பெருமாள் அப்படிங்கிற திருநாமத்தோட பெருமாள் வீற்றிருக்க, அங்க புஷ்பவள்ளி தாயார்ங்கிற திருநாமத்தோட தாயார் குழுவிருக்க நமக்கு இனி என்ன கவலை? வாழ்க்கையில சந்தோஷமும் நிம்மதியும் ஆரோக்கியமும் ஆயுசும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல வாழ்க்கையில நல்ல சம்பாத்தியம் இருந்தாக்க நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். ஏதோ உடம்புக்கு நோவு நொடி அப்படின்னா கூட நாலு காசு இருந்தாதான் சொந்தக்காரங்களே வர்றாங்க அப்படிங்கிற இந்த உலகம், நண்பர்களே அப்பத்தான் மதிப்பாங்க அப்படிங்கிற உலகம், அவங்க மதிக்கணுங்கிறதுக்காக நம்ம நாலு காசு சம்பாதிக்கணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. நாம நல்லா இருக்கணும்னா நாலு காசு சம்பாதிக்கணும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும்னா இன்னும் கூடுதலா நாலு காசு சம்பாதிக்கணும். இதுதான் மனித வாழ்க்கையினுடைய தத்துவமா நான் பார்க்கிறேன். என்னுடைய அப்பாவும் அம்மாவும் எனக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காங்க. உன் கையில பத்து ரூபா இருக்குனாக்க ராம்ஜி யாராவது கேட்கறாங்கன்னாக்க அதுல மூணு ரூபா நாலு ரூபா தாராளமா கூடுறா அப்படின்னு என்னுடைய சின்ன வயசுல இருந்து எங்க அப்பாவும் அம்மாவும் என்னை அப்படிதான் வளர்த்து வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ என்னுடைய ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழு வயசுல நான் யோசிக்கும் போது அதுதானே நிஜம், இப்படித்தானே ஒரு மனிதன் வாழணும் அப்படின்னு. ஆக இப்படி வாழ்வதற்கான அஸ்திவாரத்தை நமக்கு மிக அற்புதமாக வழங்கக்கூடியவராக ஆடுதுறை ஜெகத் ரட்சக பெருமாள் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். வாங்க, நீங்க வருவீங்கன்னு தான் காத்திருந்தேன் அப்படின்னு நமக்காக அருள்பாலிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார் வையம் காத்த பெருமாள். கும்பகோணத்திலிருந்து திருவையாறு போற வழியில இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர், திருவையாறுலேருந்து கும்பகோணத்துக்கு போற வழியில பன்னெண்டு கிலோமீட்டர். அற்புதமான கஷேத்திரத்துக்கு வந்தால் சக்கரத்தாழ்வார், சுதர்சனர் எல்லாரையும் தரிசனம் பண்ணலாம். நரசிம்மரை தரிசனம் பண்ணலாம். கருடாழ்வார் கொள்ளை அழகோட காட்சி தருகிற ஒரு க்ஷேத்திரமாக இந்த திருத்தலம் போற்றப்படுகிறது. இங்கே உள்ள சக்கரத்தாழ்வார் பற்றியும் குறிப்பிடணும். செவ்வாய்க்கிழமைகள்லையும் சனிக்கிழமைகள்லையும் சக்கரத்தாழ்வாரை வந்து தரிசனம் பண்ணி வேண்டிக்கிட்டாக்க வேண்டிய வரம் சீக்கிரமே கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழு வாரங்கள் அல்லது ஒன்பது வாரங்கள் சக்கரத்தாழ்வாரை வழிபடுவதற்காக தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்தும் கும்பகோணம் மற்றும் சுற்றி இருக்கிற ஊர்கள்ல இருந்தும் டூ வீலர் எடுத்துக்கிட்டோ கார் எடுத்துக்கிட்டோ பஸ்லையோ அப்படின்னு ஏராளமான பக்தர்கள் வந்து தரிசனம் பண்றதை பார்க்க முடியுது. அதே போல கல்கண்டு சாதமெல்லாம் கூட தேவையில்லைங்க. புஷ்பவள்ளி தாயாரையும் வையம் காத்த பெருமாளையும் கல்கண்டு நெய்வேத்தியம் செய்து வேண்டிக் கொண்டாலே போதும். கல்கண்டு வச்சு நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு கல்கண்டு விநியோகம் செய்தாலே நம்ம வாழ்க்கையை தித்திக்க செய்வார், வாழ்க்கையை இனிக்க செய்வார் ஜெகத் ரட்சக பெருமாள் அப்படின்னு பக்தர்கள் சிலிர்ப்போட தெரிவிக்கிறாங்க. அதே போல நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுனாக்க கோர்ட்டு கேஸு, சொத்து தகராறு, அங்காளி பங்காளி தகராறு, அண்ணன் தம்பி தகராறு அப்படிலாம் இருந்துச்சுனாக்க இந்த சொத்து தகராறுக்காக இங்க இங்க வந்து வேண்டிக்கிட்டா போதும், சுமூகமான முறையில சொத்து பிரிப்பு நிகழும். அண்ணன் தம்பி சகோதர வகையில எந்த சிக்கலும் பிரிவோ இல்லாம பெருமாள் அருளை காத்திருக்கிறார் அப்படின்னும், அதே போல நல்ல ஒரு தொழில் நசிஞ்சிருச்சு இப்ப மேன்மை அடையணும் அப்படிங்கிறதுக்காகவும் இங்கே தொடர்ந்து ஏழு அல்லது ஒன்பது வாரங்கள் வந்து வேண்டிக் கொள்கிற பக்தர்களையும் பார்க்க முடியுது. அதனால கும்பகோணத்துக்கும் திருவையாறுக்கும் நடுவில் இருக்கிற மையமாக இருக்கிற அந்த ஜெகத் ரட்சக பெருமாளை, வையம் காத்த பெருமாளை, புஷ்பவள்ளி தாயாரை நாம் வணங்குவோம். நம் வாழ்க்கை புஷ்பவள்ளி தாயாரால் மலரும். ஜெகத் ரட்சக பெருமாள், வையத்தையே காத்துருளக்கூடிய பெருமாள் நம்மை மட்டும் சும்மா விட்டுடுவாரா? நாம அழறத பார்த்துட்டு சும்மா இருந்துருவாரா? நம் இல்லத்தையும் நம் உள்ளத்தையும் பலம் தந்து காப்பார், வரம் தந்து காப்பார் பெருமாள். வணக்கம்.